எஸ் மக்களே, சண்டே எபிசோட் முடிஞ்சது. ஆக்சுவலாக இன்றைக்கி வீக்லி கண்டென்ட்டாக எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல. ரெண்டே ரெண்டு டாஸ்க்கு அதை வச்சு ஓட்டிட்டாங்க. நேற்று மாதிரி இன்றைக்கும் நிறைய இடத்துல விஜேஎஸ் சொதப்பினார்னு எனக்கு தோணுச்சு. நான் ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்குள்ளே போகலாம். ஏன்னா மறந்து போயிடுவேன் கடைசியில். அமித்தை சேவ் பண்ணும்போது விஜேஎஸ் சொன்னது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சொல்கிறாரு பாருங்க அமித்துக்கு, பாரு சொன்னது தான் கரெக்டாக அந்த லெட்டர் விஷயத்தில் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொன்னாங்களாம். ஆனால் வந்து இவர் கேட்காம பெருசாக எடுத்துக்கிட்டாராம். இப்போ அவருக்கு ஒன்றுனா வலிக்குது இல்லையா, அது மாதிரி பாருவோட பெயினை அவர் கிண்டல் பண்ணது தப்புன்னு சொன்னார். அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு என்னன்னா ரெண்டுமே தனித்தனி விஷயம். பாருவோட பீரியட்ஸ் பெயினை பற்றி Amit கமெண்ட் அடித்தது தப்பு, 100% தப்பு. நீங்கள் அதை கண்டிங்க, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை. சூப்பர், கண்டிக்கிறது சூப்பர், சொல்லணும். ஆனால் அதுக்காக லெட்டர் விஷயத்தை பேசாத Amit சொல்லியும் பர்பஸ்ஃபுல்லாக பாரு பெருசு பண்ணதை சரின்னு சொல்லி எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க, எனக்கு புரியலை. அது என்ன ஒரு சம்மந்தம் இல்லாத ரெண்டு விஷயத்த அவர் எதுக்கு ஒரே மாதிரி பார்க்குறாரு அப்படிங்கிறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு புரியலை. விஜேஎஸ்ஸே இப்படி சொதப்போ சொதப்புன்னு சொதப்பினா கண்டஸ்டன்ஸ்க்கு என்ன புரியும் அப்படிங்கிறதா எனக்கு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு இடத்துல எனக்கு விஜேஎஸ் மேலே சுத்தமாக எனக்கு பெரிய என்ன சொல்கிறது, பெரிய குறையாக இருந்தது அது. அடுத்து இன்னொன்று, பிரஜினை தேர்ட் சேவ் பண்ணுறார். பிரஜின் தேர்ட் சேவ்டா, ஆல்மோஸ்ட் லாஸ்ட்டில் இருந்த மனுஷன், அவரை நீங்கள் தேர்ட் சேவ் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? கடைசியில் ரம்யாவை வியானாவை உட்கார வச்சதெல்லாம் ஓகே, பட் பிரஜினை தேர்ட் சேவ் பண்ணிவிட்டு பிரஜின் நல்லா பண்ணாருன்னு சொல்லிட்டு அமித்துக்கு இப்படி ஒரு அட்வைஸ் கொடுக்கணுமா? அவர் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபேவரிசம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரா? அதுதான் எனக்கு புரியலை. ஸோ விஜேஎஸ் பண்ண இந்த ரெண்டு விஷயத்தில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. ஓகேவா? அதுக்கப்புறம் கனிக்கு வந்த லெட்டருக்கு மண்டைய மண்டையை ஆட்டினார். அண்ட் எப்பவும் போல் ஓகே ஃபைன், கனிக்கு வந்த லெட்டருக்கு மண்டைய மண்டையை ஆட்டினார், மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் ரியாக்ஷன் கொடுக்கல. அதுதான். ஸோ விஜேஎஸ் பக்கத்தில் கம்ப்ளைண்ட்ஸ் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வரிசையாக போக ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்த உடனே வந்து முட்டை கடுதாசி படிக்கலாமா அப்படின்னு தான் கேட்டார். மொத்தமாக எல்லா முட்டை கடுதாசியும் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் நோட்டபிள் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். எனக்கு விக்ரமுக்கு சாண்ட்ரா எழுதுகிற முட்டை கடுதாசி கொஞ்சம் கூட பிடிக்கல, லிட்ரலி சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அவரோட ப்ரொஃபஷனல் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இங்கே விளையாடுற கேம் பிளேயை பற்றி என்ன வேணாலும் பேசலாம், பட் ரொம்ப நக்கலாக கிண்டலாக எழுதியிருந்ததுனால எனக்கு அது பிடிக்கல. பட் அதை விக்ரம் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி கனி வந்து பார்வை கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. ஓகே தான், ஏன்னா பாரு ஒன்றும் ரொம்ப டீசெண்டான ஆள் கிடையாது. கண்டிப்பாக பாரு மாதிரி ஒருத்தங்களை பார்த்தா நம்மளும் ஒதுங்கி தான் போவோம். போன ஒரு வாரம் பார்வதிக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கலாம், அவங்க பண்ண சமையல் நாள், அவங்க ஒரே ஆளாக கஷ்டப்பட்டதுனால. பட் அதுக்காக அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறக்கிற அளவுக்கு எனக்கு அம்னீஷியா இல்லை. நிறைய பேருக்கு இருந்ததுனா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு அம்னீஷியா இல்லாத காரணத்தினால அவங்களால பாதிக்கப்பட்டவங்களால அப்படி தான் எழுத முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தரப்பு. ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து திவ்யாவுக்கு கமருதீன் எழுதியிருந்தார். ஆக்சுவலாக பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டாக தான் இருந்தது. பார்த்து பேசுங்க, அமைதியாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தார். நீங்கள் ரொம்ப உடனே உடனே பேசுறீங்கன்னு கமருதீன் திவ்யாவுக்கு எடுத்து வைக்கிற பாயிண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏன்னா திவ்யாவை கமருதீனுக்கு ஏற்கனவே தெரியும், திவ்யா இதே மாதிரி தான் போல் இருக்கு. அவர் சொல்லி காமிச்சது கூட நல்லா இருந்தது. அதாவது என்ன, அதாவது இல்லை இல்லை இது என்ன இது அப்படின்னு கத்துவாங்கன்னு ஒரு அழகாக சொல்லி காமிச்சாரு. அது கரெக்டு. திவ்யா அப்படி தான் பண்ணுறாங்க, நம்மளுக்கும் இரிட்டேட் ஆகுது, அதான் உண்மை. அதுக்கப்புறமா பார்வதிக்கு சொல்லியிருந்தார், அதுதான் பயங்கரமான ஹைலைட்டு. நீங்கள் அடுத்தவங்களை வந்து டவுன் பண்ணி பண்ணி கேம் விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாரு. பார்வதிக்கு அது கமருதீன் தெரியல மக்களே, அவங்க கண்டுபிடிக்கல ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ அடுத்து விக்கல் விக்ரம் ஒரு சரியான போட எனக்கு 2-3 பேரோட பிடிச்சிருந்தது. விக்கல் விக்ரம் என்ன பண்ணியிருந்தாரு, பார்வோட லெட்டர் எழுதுனதுல பாரு I love you நான் வெளியில் வந்து கன்ஃபஸ் பண்ணுறேன்னு போட்டோடனே பயங்கர கன்ஃபியூஷன் அங்கே இருக்கிறவங்களுக்குலாம், யாரா அது பாருவுக்கு இன்னொரு I love you சொன்னது கமருதீன் இல்லாமல் அப்படின்னு பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அவரோட ரொம்ப மோசமான எதுவுமே எழுதலை, அவ்வளோதான் எழுதியிருந்தார். அதே மாதிரி பார்வதி வந்து அன்பை கம்முன்னு ஆரம்பிச்சோடனே எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அது பார்வதி தான்னு. அது விஜேஎஸ் தேவையே இல்லாத ஒரு முட்டு கொடுத்தாரு. பார்வதி மாதிரி வேற யாரோ எழுதியிருக்காங்க, அரோராவாக கூட இருக்கலாம் அப்படி இப்படின்னு முட்டு கொடுத்தாரு. That was very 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 obvious. விசித்திர விக்ரமுக்குன்னு சொல்லி ஏன் அந்த அம்மாவால் பட்ட பேர் எல்லாம் பேசவே முடியாதா? முதல்ல வக்ர விக்ரம்னு ஒன்று பரப்புனாங்க, இப்போ அடுத்து ரைமிங்காக இருக்கணும்னு விசித்திர விக்ரம்னு ஒன்று பரப்புறாங்க. இதுதான் கேம் பிளே, இதை தான் நீங்கள் எல்லாரும் ரசிக்கிறீங்க. எனக்கு காரி துப்புற மாதிரி இருக்குது. ஒருத்தங்களுக்கு பட்டப்பேர் வச்சு வச்சு பேசி என்ன பண்ண போறீங்க? நார்மலாக உங்களுக்கு பேசவே வராதா அப்படின்னு விஜய் வெங்காயம் வேறு இதில். இவங்க வந்து விசித்திர விக்ரம்னு சொல்லி விக்ரமுக்கு காமெடிலாம் நல்லா ரொம்பலாம் ஒன்றும் குத்தலை, ரொம்ப சாஃப்டாக தான் எழுதியிருந்தாங்க உண்மையிலேயே. அந்த பிரேக்கில் விக்ரம் சொல்லவும் சொன்னார், ரொம்ப சாஃப்டாக எழுதியிருந்தீங்க அப்படின்னு. விசித்திர விக்ரம்னு வாயை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. அதையும் விக்ரம் சிரிச்சுக்கிட்டே வாயை விட்டையா சரி போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. அது அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற இது நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அதான் விக்ரமுக்கும் கமருதீனுக்கும் தான் வந்து பாரு எழுதியிருந்தாங்க. பாருவோட லெட்டரில் ஒன்றுமே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைங்க. பாரு விளையாடுறது கேம் பிளேவே இல்லைங்க. இந்த பிஆர்டி முட்டு கொடுக்குறாங்கன்றதுக்காக 1 ஹவரில் பார்க்குறவங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அவங்க கேம் பிளேவே விளையாடலை, அவங்களுக்கு விளையாடவும் தெரில. அவங்க ஜஸ்ட்டு கத்தி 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 கண்டென்ட் கொடுத்து அங்கே இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி கேம் பிளேக்கெலாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க சுபிக்ஷா வந்து வியானாக்கு எழுதியிருந்தாங்க. அந்த எஃப்ஜேவோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தேவையில்லாத ட்ராக்ல போது இவனோட கேமை விளையாட நல்லா விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. அண்ட் Amit எழுதியிருந்த லெட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரஜனுக்கு சும்மா செருப்பால் அடிச்ச மாதிரி எழுதியிருந்தாரு. பட் அவர் அதை டேரெக்டாகவே சொல்லியிருக்கலாம். எனக்கு Amit கிட்ட இந்த குறை ஒன்று இருக்குது. சூப்பராக இருந்தது லெட்டரில். குரலை ஒஸ்தி ஒஸ்தி பேசி ஹீரோவாக காமிச்சிக்க ட்ரை பண்ணுறாரு, நார்மலாக விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்தது. சூப்பர். பட் டேரெக்டாக சொல்லியிருக்கலாம். பிரஜனால கண்டுபிடிக்க முடியல. இந்த லெட்டரை படித்தது பார்வதி. படித்து முடிச்சுட்டு இப்படிக்கு கனி அப்படின்னு படிக்கிறாங்க.
எதுக்கு இந்த வன்மம்? அவர் விஜேஎஸ் கேட்கவே கேட்டார். விஜய் சேதுபதி வந்து பார்வதியை காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணாலும் அவராலேயே அதை செய்ய முடியாத அளவுக்கு வன்மத்தை பார்வதி கொட்டுறாங்க. அதுதான் அங்கே உண்மை. இப்படிக்கு கடின்னு படித்த உடனே அவர் டென்ஷன் ஆகி போய் எதுக்கு பார்வதி இந்த வன்மம்னு அவரே கேட்டார். லிட்ரலி விஜேஎஸ்ஸே கேட்டார். என்ன சொல்லலாம் நம்ம சொல்லுங்கள்? எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களே, விஜேஎஸ்ஸே சப்போர்ட் பண்ண தான் ட்ரை பண்ணார். ஆனால் அவராலேயே சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு வன்மத்தை மேடம் கொட்டுறாங்க. பிரஜனை திட்டினோடனே இப்படி கனின்னு படித்து பிரஜனுக்கும் கனிக்கும் ஒரு சண்டையை மூட்டி விடணும்னு பார்க்குறாங்க. இதுதான் பார்வதியோட கேம் பிளே. இது கேம் பிளே இல்லை, இது கேவலமான எண்ணம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது Amit எழுதியிருந்த லெட்டர் எனக்கு பிடிச்சது. பிரஜன் எழுதின லெட்டரும் பிடிச்சது. பட் அது சேஃப் கேம். பிரஜன் திவ்யாக்கு எழுதி வச்சிருந்தாரு, பொறுமையாக பேசுங்க, பொறுமையாக விளையாடுங்க. பிரஜனுக்கு ஒருவேளை உண்மையிலே திவ்யா மேல அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்னு எனக்கு தோணுது. அது அடிக்கடி இன்டெரக்டாக சொல்கிறாரு, டேரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாரு. பிரஜன் திவ்யாவுக்கு தான் எழுதியிருந்தாரு. அப்புறம் ரம்யா வந்து எஃப்ஜேவையும் வியானாவையும் அசிங்கப்படுத்தி அவங்க வன்மத்தை கொட்டி ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க. துணி துவச்சு போடுறாரு, சாப்பாடு ஊட்டி விடுறாரு, அப்படி இப்படின்னு எழுதியிருந்தாங்க. ஓகே, ரம்யா வன்மம்னு முடிவு பண்ணி கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறக்கு ஒன்றும் இல்லை. வன்ம கொடவுனா ரம்யா ஈக்குவலாக மாறிட்டு வராங்க, பார்வதிக்கு ஈக்குவலாக மாறிட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். ஓகே, அதுக்கப்புறம் சாண்ட்ரா விக்ரமுக்கு எழுதியிருந்தது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். எனக்கு அது பிடிக்கல. ஏன்னா அவங்க அவரோட ப்ரொஃபஷனல் டச் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். மற்றவங்களுக்கு எப்படியோ அதை ரசித்தவங்க நிறைய பேர் நான் பார்த்தேன். பட் எனக்கு என்னமோ அது ப்ரொஃபஷனல் டச் பண்ணதுனால எனக்கு அது பிடிக்கல. ஓகே, அதுக்கப்புறம் கனி சபரி எஃப்ஜேக்கு ஒரு லெட்டர் வந்திருந்தது. தனித்தனியாக விளையாடுங்க. அது சுபிக்ஷா தான் எழுதியிருந்தாங்க. கனி சபரி வியானாக்கு தனித்தனியாக விளையாடுங்கன்ற மாதிரி சுபிக்ஷா தான் எழுதியிருந்தாங்க. ஓகே, ஸோ முக்கால்வாசி நம்ம சொல்லுவோம். வினோத் வந்து திவ்யாக்கு எழுதியிருந்தாங்க. அது அரோரா படித்தாங்க. வினோத் பக்கத்துலேயே உட்காந்து சொல்லி கொடுத்து அவரே காமிச்சு கொடுத்துக்கிட்டாரு தான் தான்னு. அவரும் அதே தான், திவ்யா கிட்ட பேசவே முடியல. ஆக்சுவலாக அது பாயிண்ட், பட் திவ்யா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளியில் வந்துருவாங்க. ஏன்னா ஜஸ்ட் பிஆர் டீம் ஒர்க் மட்டும் தான் திவ்யாவுக்கு போயிட்டு இருக்கு. நார்மல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எவ்வளோ நாளைக்கு அது செல்லுபடி ஆகும் அப்படின்னு தெரியல. ஓகேவா? சாண்ட்ராக்கு யாருமே எழுதலை. அது சாண்ட்ரா சொல்ல வேறு சொல்லிச்சு, எழுது எனக்கு யாருமே எழுதலை சார் அப்படின்னு. அவ்வளோதான். மற்றபடி எல்லாருக்கும் லெட்டர் வந்துருந்தது, எல்லாரும் எழுதியிருந்தாங்க. முக்கால்வாசி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த லெட்டரில் நடுவில் பார்வதி கொட்டின கொஞ்சம் வன்மங்கள், அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கும் வியானாக்கும் ரம்யா எழுதுன லெட்டரை வந்து இவரை படிக்க சொன்னாங்க. அப்புறம் பார்வதி தான் படிக்க சொன்னார் விஜேஎஸ். பட் அந்த மாதிரி மெதுவாக ஒரு தடவை படிக்கிறேன்னு சொல்லி நம்மளுக்கு கேட்குற மாதிரி ஒரு தடவை படிச்சுட்டு, சரி சார் திருப்பி படிக்கவா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை எங்களுக்கு கேட்டுருச்சு கம்முன்னு உட்காருங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிட்டாரு. அவர் 2-3 இடத்துல எனக்கு பார்வதி குத்துனாருங்க. ஆனால் அந்த பொம்பளை சிரித்து சிரிச்சே சமாளிச்சிச்சே ஒழிய புரிஞ்சுக்கிற தன்மையோ மாற்றிக்கிற தன்மையோ அவங்களுக்கு இல்லை, மாறவும் மாறாது. ஏன்னா அவங்களோட இயல்பான கேரக்டர் அது அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லிக்கலாம். அப்புறம் கமருதீன் யார் லெட்டரோ படித்தார், நல்லா படித்தாருன்னு சொல்லி பாராட்டினாங்க. ஸோ எல்லாரோட லெட்டரும் இந்த மாதிரி படித்து முடித்தாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த நீட்டிக்கப்பட்டது துண்டிக்கப்பட்டது நம்மளுக்கு ரெண்டாவது ப்ரோமோவில் வந்த டாஸ்க். யாரோட உறவை நீடிக்கணும், யாரோட உறவை துண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று வந்திருந்தது. இதில் விக்ரமுக்கு 3 நீடிக்கணும் வந்திருந்தது. ஒன்று சுபிக்ஷா, இன்னொன்று வந்து சர்ப்ரைஸாக யாரோ கொடுத்தாங்களே, அரோரா. ஆமாம், அரோரா கொடுத்தாங்க நீட்டிக்கணும் அவரோட உறவை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று கனி. 3 பேர் சொன்ன காரணமே உண்மை. ஒன்று, அரோரா சொன்னது என்கரேஜ் பண்ணுறாருன்னு. அவர் உண்மையிலே என்கரேஜ் பண்ணுறாரு. மக்களை, நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். எனக்கும் சில இடங்களில் விக்ரம் பண்ணுற ஆக்ஷன்ஸ் பிடிக்கல. அது அவருடைய கேரக்டர் கேள்விக்குறியாக்குற ஒரே காரணத்தினால பிடிக்கல. ஆனால் இங்கே அண்டர்லைன் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, அதை அவர் பண்ணுறது அவரை எதிர்க்கிறவங்களுக்கும் அவருக்கு ஏற்கனவே அதை பண்ணினவங்களுக்கும் தான் திருப்பி பண்ணுறாரே ஒழிய, சாதாரணமாக நீட்டாக கேம் விளையாடுறவங்களுக்கு அவர் அதை பண்ணுறதில்ல. சுபிக்ஷா, கனி, வியான், சாரி அரோரா எல்லாருமே சொன்னது வந்து என்கரேஜ் பண்ணுறாரு, எல்லாரையும் சேர்த்து இழுத்துட்டு போகிறாரு, நல்லா பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் நான் பார்த்த வரைக்கும். அதுதான் எனக்கு உண்மையாக தெரியுது. உங்களுக்கு பிடிக்கலனா விட்டுருங்க, எனக்கு விக்ரம் ஜெயிக்கணும்னு கூட இல்லை. ஆனால் வெளியில் பாருவோட சப்போர்ட்டர்ஸ் கொட்டுற அளவுக்கு வன்மம் விக்ரமுக்கு தேவையில்லாதது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவர் ஏதோ ட்ரை தான் பண்ணுறாரு. இவ்வளோ தூரம் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிற வீட்டில் ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலே அது நடிப்பு தான். ஓரளவுக்கு நம்மளோட நெகட்டிவ் கேரக்டர் வெளியில் வரதான் செய்யும். அவருக்கும் நெகட்டிவ் கேரக்டர் வெளியில் வருது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி அவர் எல்லாரும் என்கரேஜ் பண்ணுறாருன்னு கேட்டால் அதுவும் கொஷின் மார்க் தான். அவருக்கு பிடிச்சவங்களுக்கு பண்ணுறாரு, எல்லாரையும் பண்ணுறாரு எனக்கு தெரியல, பண்ணணும்னு நான் சொல்லுவேன். நெகட்டிவ்ஸ் இருக்குது, பட் இவ்வளோ வன்மம் தேவையில்லை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட். அவருக்கு 3 வந்ததுனாலே யாருக்கு அதிகமாக வந்திருக்குன்ற கேள்வியை கூட விஜேஎஸ் கேட்காம விட்டுட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா விஜேஎஸ்க்குமே அவர் ஃப்ரண்ட்டில் வரது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, பட் அவர் பாருக்கு சொல்லும்போது கை தட்டினார். பாருக்கு நீட்டிக்கப்பட்டதுன்னு சொல்லி விக்ரம் கொடுத்த காரணம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீட்டில் எனக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், நான் ஈக்குவலாக சண்டை போடணும். அவங்கெல்லாம் எல்லாருமே சண்டை போட்டு ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்காங்க. வெளியில் இருக்கிறவங்க அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கூப்பாடு போட்டு இருக்கிறது பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. ஆக்சுவலி பாருவும் விக்ரமும் சண்டை கூட ஜாலியாக தான் அந்த நிமிஷம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நைட்டு லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும், நைட்டில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க 2 பேரும். அவர் அதை சொல்லி தான் கொடுத்தாரு, நான் ஈக்குவலாக சண்டை போடுறேன் உள்ளுக்குள்ளே, எனக்கு நான் அது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாரு. சாண்ட்ராக்கு வந்து துண்டிக்கணும்னு கொடுத்தாரு, ஏன்னா நீங்கள் சண்டை போடலை அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக சாண்ட்ரா நடித்தாங்க, அதை அவர் அப்படியே இன்டெரக்டாக சொன்னார். முதல் வாரம் கத்திட்டு இருந்த சாண்ட்ரா தான் உண்மை, சண்டை போட்ட சாண்ட்ரா தான் உண்மை, இந்த ஃப்ரெண்ட்லி சாண்ட்ராலாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அடுத்து பிரஜின் ஒரு காமெடி பண்ணார், துண்டிக்கிறேன்னா நம்ம ப்ரொமோலேயே பார்த்துருப்போம், சாண்ட்ராவை துண்டிக்கிறேன்னு. அதுக்கு விஜய்ஸும் சிரிச்சிட்டாரு, மக்களும் சிரிச்சிட்டாங்க. இந்த பிரஜினும் திவ்யாவும் மாற்றி மாற்றி நீட்டிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளேயே கொடுத்துக்கிட்டாங்க. இதை ஏன் விஜேஎஸ் அட்ரஸே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. ஏன் அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? கனி, எஃப்ஜே, சபரி அவ்வளோ திட்டினீங்கல்ல, பார்வதி திவாகரை கேள்வி கேட்கல, பார்வதி கம்ருதின்லாம் கேள்வி கேட்கல, இப்போ பிரஜின் திவ்யாவையும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. அது என்ன உங்களுக்கு அந்த கேங்கை மட்டும் அடிக்கிறது, மற்ற கேங்கெல்லாம் அடிக்க, அந்த கேங் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தூக்கி போட்டுடணும்னு நினைக்கிறாரா என்னன்னு எனக்கு சீரியஸாக தெரியல.
இல்லை அப்படி கண்டுக்காம மட்டும் ஃபைனல்ஸ் கொண்டு வர்ற முயற்சியா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நம்ம இந்த கோவம் படுவோம் இல்லையா, ஏதோ ஒன்று அது நல்லா இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இவங்க பார்வதி வந்து எஃப்ஜேக்கு துண்டிக்கணும்னு கொடுத்தாங்க, எஃப்ஜே வந்து பார்வதிக்கு துண்டிக்கணும்னு கொடுத்தாங்க. தயவு செஞ்சு தள்ளி இருக்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கும் இருந்தது. அண்ட் சுபிக்ஷா வியானா மியூச்சுவலாக துண்டிக்கணும்னு கொடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா சுபிக்ஷா வந்து வியானாவால் தன்னுடைய கேம் பாதிக்கப்படுதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ வியானாக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது ஒரு பியூரான ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா லவ் அங்கே பொய்யா இருக்கலாம், பட் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு இதுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையிலேயே ஒன்று ஃபார்ம் ஆச்சு. அது உடையும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது வியானாவுக்கு வந்து அந்த இடத்துல எஃப்ஜே, இந்த இடத்துல சுபிக்ஷாக்கு விக்ரம். விக்ரம் அண்ணான்ற இடத்துல இருக்கிறதுனால தவறாக தெரியல. எஃப்ஜே வந்து வேற ஒரு ட்ராக் போட்டதுனால அது நம்மளுக்கு ரொம்ப தப்பாக தெரியுது, அவ்வளோதான். அப்புறம் கமருதீன் எழுதி யோசிக்கும் போது இவர் கேப் விட்டுட்டு போயிட்டார் விஜய், கடுப்பாய் போய். அகைன் வந்ததுக்கப்புறம் கமருதீன் வந்து அரோரா கொடுத்தாரு. இதுக்கிடையில பாரு ஒரு ஸ்கோர் பண்ணுச்சு. எப்படியும் பாரு கொடுக்க மாட்டான்னு தெரியும், நீதான்ப்பா என்னை துடிக்கிற, எனக்கெல்லாம் உன்னை பிடிக்கும்பா அப்படின்னு ஒரு தேவையே இல்லாத ஒரு ஸ்கோரை ஒன்று பண்ணுச்சு. அது வேணாங்க, அன்வான்ட் பார்வதி அவ்வளோதாங்க. அதை கேம் பிளேயர் நீங்கள் வேணால் சொல்லுங்கள், என்னால் சொல்ல முடியாது. கமருதீன் வந்து அரோராவுக்கு கொடுத்தாரு. துண்டிக்கணுன்றது வந்து திவ்யா கொடுத்தாரு. அதுவும் கரெக்டு தான், ஏன்னா திவ்யா கூட மனுஷன் பேச முடியாது. அதுக்கப்புறமா பார்வதி வந்து நீடிக்கணும்னு அரோரா கொடுத்து அங்கேயும் கேம் பிளே நினச்சி ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணாங்க. பட் அரோரா வந்து பாருக்கு துண்டிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நீடிக்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி விக்ரம்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து கானா வினோத் கொடுத்தாரு, கானா வினோத் எஃப்ஜே கொடுத்தாரு. நீட்டிக்கணும் அப்படிங்கிறத எஃப்ஜே இவர் கானா வினோத்துமே வந்து திவ்யாவுக்கு தான் துண்டிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. அங்கே துண்டிக்கணும்னு சொல்லி வந்தது வந்து திவ்யாவுக்கு தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட யாராலையும் பேச முடியல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த கேமும் முடிஞ்சது, ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு. இதுக்கு இடையில குறும்படம்னு ஒன்று போட்டாங்க. இது தேவையா அப்படிங்கிறதான் கேள்வி. போன வாரம் போட்டதும் தேவையில்லாத குறும்படம், இந்த வாரம் போட்டதும் தேவையில்லாத குறும்படம். சௌந்தர்யா பண்ண சமையலுக்கு ஈக்குவலாக நீங்கள் பார்வதி பண்ணுற சமையல் எடுத்துகிட்டு வரீங்களா? I am sorry, Soundarya உண்மையிலேயே காமெடியாக பண்ணாங்க. ஆனால் இவங்க வன்மத்தை கொட்டி கொட்டி பண்ணாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா மனசார பண்ணலை அவங்க. ஐயோ கொடுத்துட்டாங்களே, இது எப்போ முடியும் எப்போ முடியும்னு புலம்பிக்கிட்டே அது காமெடிங்கிறது இவங்க ஒரு மியூசிக் போட்டு ஒரு பிஜிஎம் போட்டு அதை காமெடி ஆக்குறாங்க. அங்கே அது காமெடியாக நடக்கலை. ஒரு பக்கம் பார்வதி உண்மையிலேயே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, ஹெல்த் இஷ்யூஸ், உடம்பு முடியல. இன்னொரு பக்கம் இதை செய்யறதுல அவங்களுக்கு விருப்பமே இல்லை. ஒரு சிரத்தையாக கற்றுக்கிட்டு சந்தோஷமாக செய்வோம்லாம் அவங்க செய்யவே இல்லை. ஸோ அந்த குறும்படம் தேவையில்லாமல் பார்வதிக்காக பிடுங்கப்பட்ட ஒரு ஆணி, தேவையே இல்லாத ஆணி அப்படிங்கிறதா என்னோட கருத்து. அது 10 நிமிஷம் குறும்படம் குறும்படம். அது சிரிப்பும் வரல, ரசிக்கவும் முடியலை. அது அங்கே அவ்வளோ தூரத்துக்கு காமெடியாகவும் இல்லை. நீங்கள் இப்போ கூட அந்த சௌந்தர்யாவோட அந்த புளிப்பு குழம்பு வச்ச இதை எடுத்து பாருங்க. உண்மையிலேயே அவ நல்லா அந்த ஒரிஜினல் இன்னசென்ஸ் அதில் ஒன்று இருக்கும். ஏன்னா அவனு பெரிய சௌந்தர்யா சப்போர்ட்டெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த பர்டிகுலர் சம்பவத்தில் ஒரு ஒரிஜினல் இன்னசென்ஸ் இருக்கும். அந்த ஒரிஜினல் இன்னசென்ஸ் என்னால் இங்கே பார்க்க முடியல. ஸோ அது தேவையில்லாத குறும்படமாக இருந்தது. எதுக்கு பார்வதிக்கு அந்த முட்டு அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஓகேவா? ஸோ இந்த நீட்டிக்கிறது துண்டிக்கிறது முடிஞ்சது.
அதுக்கப்புறமா இவர் எவிக்ஷனுக்கு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு ஒரு ஒருத்தருக்கும் காப்பாற்றும் போது ஒரு ஒரு காரணம் சொன்னார். ஃபர்ஸ்ட் விக்கல்ஸை சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த நீட்டிக்கிறதுக்கு சொன்ன காரணம் மட்டும் பிடிச்சிருந்ததான். அப்போ மற்றபடி அந்த மனுஷன் வாரம் ஃபுல்லாக போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு வார்த்தை பாராட்டலை. ஆனால் விக்ரம் இன்னைக்கு சூப்பராக பேசினார். நான் இதை சொல்லுவேன், நீட்டிக்கிற காரணம் சொல்லும் போதும் சூப்பராக சொன்னார். அதே மாதிரி லெட்டர்லையும் ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். கமருதீனுக்கு எழுதியிருந்தார், ரெண்டு பேரும் நடுவில் மாட்டிகிட்டு இருக்க, அதுலேருந்து வெளியில் வந்து ஒழுங்காக உன் கேமை பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பராக எழுதியிருந்தார். நீட்டாக சொல்லியிருந்தார். அவர்கிட்ட கோபம் காட்டுறவர்கிட்ட அவர் திருப்பி காட்டுறாரு. சில நேரங்களில் எனக்கும் பிடிக்கல, பிடிக்காத நேரங்கள் நான் அதையும் சொல்ல தான் செய்கிறேன். அவர் சுபிக்ஷா டிஸ்டர்ப் பண்ணலாம் பிடிக்கலன்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகே ஓகே, நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன், ஃபைன். இதுக்கப்புறமா அடுத்து பாரு சேவ் பண்ணார், கரெக்ட். மூணாவது பிரஜனை சேவ் பண்ணது மிக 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 தவறு. பிரஜன் லாஸ்ட்டில் இருந்தார். அதுக்கப்புறமா அமித்துக்கு தேவையில்லாத ஒரு அட்வைஸ், நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், தேவையில்லாத ஒரு அட்வைஸ் கொடுத்து சேவ் பண்ணார். அதுக்கப்புறம் கனி சேவ் பண்ணார். கனி இன்னும் கொஞ்சம் விளையாடுங்கன்னு சொன்னார். That is well and good. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் யார் போவாங்கன்னு அரோராவை சேவ் பண்ணார். எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி அரோராவை சேவ் பண்ணார். முக்கால்வாசி யார் போகிறீங்கன்னு எல்லார்ட்டையும் கேட்குறப்ப முக்கால்வாசி பேர் சாண்ட்ரான்னு சொன்னதுக்கு அப்புறமா சாண்ட்ராவை சேவ் பண்ணார். சாண்ட்ராக்கும் விக்ரமுக்கும் ஒரு சண்டை கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். வியானாவும் ரம்யாவும் உட்கார்ந்து இருக்கும்போது எவிக்ஷன் கார்டை எடுத்து பார்த்துட்டு அதில் என்ன இருந்ததுன்னு தெரியல, கிழிச்சு தூக்கி வச்சுட்டு யாரும் வேண்டாம், விளையாடுங்க, இன்னும் நல்லா விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டார். இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. வந்தது ஆதிரை. இந்த ஒரு ப்ரோமோவை பார்த்துட்டு எல்லா சேனல்லையும் அவ்வளோ கண்டென்ட். ஆதிரை வந்தோடனே எஃப்ஜே டென்ஷன் ஆகிட்டாரு, வியானா மூஞ்சி மாறிடுச்சு, அரோரா மூஞ்சி மாறிடுச்சு. ஆக்சுவலாக இந்த 1 hour எபிசோடில் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. ஏன் இது ஆதிரை அப்படின்னு எஃப்ஜே எக்ஸைட் ஆனார். வியானா சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க, அரோரா எக்ஸைட் ஆனாங்க. ரொம்ப நார்மலாக தான் ஆதிரையோட என்ட்ரி இருந்தது. ஆதிரையே போய் எஃப்ஜேட்ட ஒரு ஹலோ சொல்லி கை குலுக்கிட்டாங்க. அதோட எனக்கு தெரிஞ்ச ஆதிரை எஃப்ஜே கிட்ட போக மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். போகாமல் இருந்தால் ஆதிரை ஒரு நல்ல கேமர். அந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ளே சிக்காமல் இருந்தால் ஆதிரை வெரி குட் கேமர். நம்ம பார்த்துருக்கோம் முதல் 2 வாரம். ஸோ எனக்கு ஆதிரை விளையாடணுங்க, முதல் 2 வாரம் மாதிரி விளையாடணும். எனக்கு அது ஒன்று தான் ஆசை. இவங்களெல்லாம் அடிக்கணும். அதை விக்ரம் கணிச்சார். அவங்க வந்த உடனேயே நம்மளை கண்டிப்பாக போட்டு அடிப்பாங்க, நம்ம ரெடியாக தான் இருக்கணும், அது ஒரு பயங்கரமான அட்வான்டேஜ் அப்படின்னு. எனக்கு விக்ரம் கிட்ட பிடிக்காத ஒரு விஷயமும் இருக்குது. அவங்களோட அட்வான்டேஜை வச்சுட்டு அவர் வந்து அது அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி அதை ஒரு குறையாக சொல்லக்கூடாது. ஏன்னா அதுதான் அந்த கேம். நீங்கள் வெளில போயிட்டு உள்ள அவர் வெளில போயிட்டு உள்ள வந்தாருன்னா அவருக்கும் அதுதான். என்ன வரமாட்டேன்னு சொல்லிடுவாரா எவிக் பண்ணி விட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்தா? அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கேம் பிளேயை மாற்றிக்கணுமே ஒழிய அதை ஒரு குறையாக சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அண்ட் ஓகே, வேறு எதுவும் இல்லை. எஃப்ஜே வேணா உட்காந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸோடு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. அதோட இன்றைக்கி ஷோ முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே நம்மளுக்கு இன்றைக்கி 1 ஹவரில் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த கேம்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. பட் அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயத்த சொதப்பலாக ஒரு அட்ரஸ் பண்ணார் Amit கிட்ட. எனக்கு அது பிடிக்கல. அது போக அட்ரஸ் பண்ண வேண்டிய சில விஷயங்களை அவர் இந்த வாரம் பேசாமே விட்டுட்டாரு. என்னமோ கண்டென்ட்டே இல்லாத மாதிரி 2 கேமை விளையாண்டு இன்றைக்கி எபிசோடு முடிச்சுட்டு போனதை நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியலை. எவிக்ஷன் இல்லாமல் இருந்தது எதுக்கு ரம்யாவை காப்பாற்றுறீங்க, கப்பாக கொடுக்க போகிறீங்க? எனக்கு உண்மையிலேயே கப்பு கொடுக்க போகிறாங்களோன்னு ஒரு டவுட்டே வருது. ரம்யாவுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா? யார் அவர் ரம்யாவை காப்பாற்ற சொல்கிறது? எப்பயோ போயிருக்க வேண்டிய பொண்ணு இந்த வாரமாக அனுப்பி விட்டுருக்கலாமே.
எதுக்கு கம்பல் பண்ணி உள்ள ரம்யாவை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்ன காரணத்துக்காக வச்சுருக்கீங்க? அந்த பொண்ணு கண்டென்ட்டும் கொடுக்கல, சீரியஸாகவே தெரியலை, எந்த கண்டென்ட்டுமே இல்லை ரம்யா கிட்டேருந்து. பெருசாக ஓட்டிங்கும் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு நல்ல பொண்ணுன்னு இல்லை. போய் சபரி முதுகில் குத்துது. அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. யாரோட துண்டிக்கிறவங்க வந்து மேடம்க்கு கனியோட துண்டிக்கணுமா, பார்வதி நீட்டிக்கணுமா? ரம்யா சீரியஸ்லி அவங்க அவ்வளோ சுயநலமாக கனியையும் சபரியும் யூஸ் பண்ணிட்டு இப்போ கசக்கி தூக்கி போடுறாங்க. பார்வதிக்கு ஃபேம் இருக்குன்னு தெரிஞ்சோடனே பார்வதிட்டு போய் அசிங்கமாக ஒட்டிக்கிறாங்க. கேவலமாக இருக்குது ரம்யாவோட கேம் பிளே. ஆனால் கனியும் சபரியும் சரியான செருப்படி கொடுத்தாங்க. திரும்ப நாங்கள் ரம்யாவை துண்டிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு போட்டு விட்டாங்க. அது நல்லா இருந்தது. ஸோ இது கன்றாவியான ஒரு கேம் பிளேவே எதுக்கு உள்ளே வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. பார்வதி மாதிரி நெகட்டிவ் கண்டென்ட் கூட இல்லை, ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ரம்யாவுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. எதுக்கு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன அவார்டு தூக்கி ரம்யா கொடுக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. பார்ப்போம் அடுத்த வாரம் எப்படி இருக்கும்னு. ஆதிரையோட கேம் பிளே நல்லா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம். Thank you so much.